Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரியை நினைச்சு பயங்கரமா நான் வருத்தத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு விஜய் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே குமரன் வந்து என்ன ப்ரோ, காவேரிக்கு ஏதாவது ஒண்ணுனா உங்களால கொஞ்சம் கூட தாங்க முடியறதில்ல போலன்றாங்க. என்ன சொல்றீங்க, ஏன் உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் சொல்றாங்க, அங்க காவேரிக்கு அடி விழும்போதெல்லாம் உங்க கண்ணுல வந்து ரத்தம் வராத குறைய அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல உங்களால தாங்க முடியாம நீங்க போயிட்டு காவேரியை பிடிச்சிங்க. இது எல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். நீங்க காவேரி மேல இந்த அளவுக்கு உயிரா இருக்கிறது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. குடும்பத்துக்காக பல விஷயத்த வந்து காவேரி இழந்திருக்கா. அவளுடைய அப்பா ஸ்தானத்துல இருந்து எல்லா விஷயமும் அவ பண்ணியிருக்கா. இப்போ அவளுக்கு உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சது ரொம்ப ரொம்பவே ரொம்ப பெரிய கிஃப்ட் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க குமரன். உடனே நம்ம குமரன் கிட்ட வந்து விஜய் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆமா, அவ மட்டும்தான் என்னோட லைஃப், அவ இல்லாத ஒரு லைஃபை என்னால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட குமரன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி நான் கிளம்புறேன், ஒருவேளை நான் இங்க நின்றுட்டு பேசிட்டு இருக்கிறத கங்கா பார்த்தா அவ்வளவுதான், பேய் ஆட்டம் ஆடிடுவா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து குமரன் கிளம்பி போறாங்க. உடனே விஜய் வந்து எல்லா விஷயத்தையும் நினைச்சு பாக்குறாங்க. அவ குடும்பத்துக்காக இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கா, ஆனா அவளை பத்தி கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்க மாட்டேன்றாளேன்னு சொல்லிட்டு விஜய் நம்ம காவேரி நினைச்சு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.